நேர்களே, நேற்றைக்கு மதுரையில் தவெகவினுடைய மாநாடு. இந்த மாநாட்டில் நடிகர் விஜய் பேசிய பேச்சின் பின்னணி என்ன? இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? இந்த பேச்சில், இந்த அலசல்ல நாம பார்க்கிற போது நாம நினைத்த அளவில் விஜய் இல்லை, எழுதி வைத்து வாசிப்பது போல் இல்லை, நன்கு பேசக்கூடிய அளவில் அவர் பிராக்டிஸ் அடைந்திருக்கிறார். முப்பத்தி மூன்று நிமிஷத்திற்கு மேலான அந்த பேச்சில், உண்மையில் இந்த பேச்சில் அவர் கலோக்கியலாக சினிமாத்தனம் நிறைந்த வார்த்தைகள் இருந்தது என உண்மைதான். அதையும் தாண்டி தமிழ்நாட்டில் வாக்காளர்களை கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு பேச்சு நடை அவரிடத்தில் இருந்தது என்பதை நாம் பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட பலர் மயக்கமடைந்த நிலையில், கடுமையான வெயில் கொளுத்துகிற நேரத்திலும் நடிகர் விஜய் இந்த பெரும் மாஸ் பெரிய கூட்டத்தை அவர் கூட்டியிருந்ததையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த பேச்சில் அவர் என்ன சொன்னார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் நடிகர் விஜய் வந்திருப்பது வெளிப்படையாக அவர்கள் பேசினாலும் அவர்களுடைய மனத்தின் அடிப்பகுதியில ஒரு புலிக்கரைச்சலை, வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மறுக்க முடியாது. அதற்கு மிக மூல காரணம் என்னன்னா, அவருக்கான வாக்கு வங்கி என்ன தெரியாது. அவர் என்னென்ன சமூகங்களிடத்தில் எந்தெந்த பகுதியில் வாக்காளர்களை கவரப்போகிறார் தெரியாது. அவருக்கு பின்னால் இளைஞர்கள் இருக்கிறார்களா, மத்திய வகுப்பினர்கள் இருக்கிறார்களா, குடும்பங்கள் இருக்கிறதா தெரியாது. அதனை தொடர்ந்து எந்த கட்சியின் வாக்கை அவர் பறிக்கப் போகிறார் அல்லது கபலீகரம் செய்ய போகிறார் தெரியாது. இந்த தெரியாது என்ற வார்த்தை தான் எல்லா கட்சிகளுக்கும் தற்போது அடிவயிற்றை கிண்டுகிறதல்ல, பிடுங்கி எரிகிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுகளில் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் உலகம் சுற்றும் வாலிபனாக அந்த வரலாறு ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுகளுக்கு முன்னால் நாற்பத்தி ஒன்பது ராபின்சன் பூங்காவில் ஏற்படுத்திய திமுக ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆகவே தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இந்த கட்சிகள் மாற்றத்தை கொண்டு வந்தன. அதற்கு பின்பு புதியவர்கள் யாரும் தமிழ்நாட்டில் கால் பதிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் ஆறு விழுக்காட்டிலிருந்து கடைசியாக பத்து புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதமாக வந்து தன் அரசியல் வாழ்க்கையை முடித்து கொண்டார் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். அதற்கு பின்பு கமலஹாசன் போன்றவர்கள் பெரிதாக ஒன்றும் சாதிக்கவில்லை. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்திருந்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வராமலே சென்று விட்டார். இந்த நிலையில் நேற்றைய கூட்டத்தை பார்க்கின்ற போது தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இவருக்கு இருக்கிறது என்று நாம் நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் இந்த கூட்டம் ஒரு குறுகலான சந்தில் நடந்ததில்லை. பெரும் மைதானத்தில் பல லட்சக்கணக்கானவர்கள் வந்திருக்கிறார்கள். பல கோடிக்கணக்கான பேர் இந்த காட்சியை பார்த்து கொண்டும் இருக்கிறார்கள். கூடுவது கடந்த காலம். தற்போது கூடு வராவிட்டா விட்டாலும் இந்த கூட்டமும் இந்த பேச்சும் அவருக்கு சில சாதகங்களை ஏற்படுத்தி இருக்கலாமோ என்று என்ன தோன்றுகிறது. என்று சொன்னா, இன்றைக்கு நாம பேசும்போது ராகுல் காந்தியுடைய யாத்ரா இருபத்தி மூன்று கோடி பேரை சென்றடைந்திருக்கிறது என்று சொன்னோம். இப்பொழுது அது எண்ணிக்கை கூடும். அதே போன்று இந்த பேச்சுக்கள் வலைத்தளங்களின் மூலமும் ஃபேஸ்புக், எக்ஸ் தளங்களின் மூலமும் யூடியூப்ஸ் மூலமும் இன்னும் சமூக வலைத்தளங்களில் ஏராளமான மக்களை சென்றடையும். அதற்கு காரணம் என்ன? முதற்கண் நடிகர் விஜய் சினிமாத்தனமாக இருக்கிறார் என்ற காலம் இப்போது மாறியிருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார் என்றால், நேற்றைய பேச்சில் நான் உங்களுக்கு உண்மை உள்ளவனாக இருப்பேன், மற்ற குறைகளை நீங்கள் விடுங்கள். இரண்டாவது அவர் சொல்வது மிக முக்கியமாக, எனது கொள்கை எதிரி பாரதிய ஜனதா, எனது அரசியல் எதிரி திமுக. அதை சொன்ன அவர் ரெண்டாவது சொல்றார், அங்கிள் ஸ்டாலின் என்று சொல்கிறார். உங்கள் ஆட்சியில உங்கள் ஆட்சியில ஊழல்கள் மலிந்திருக்கிறது, மறுக்க முடியுமா? பலாயிரக்கணக்கான கோடி டாஸ்மாக் ஊழல்கள், சட்ட ஒழுங்கு நீ கீழ்த்தரமாக போனது, இதையெல்லாம் நீங்கள் மறுக்க முடியுமா அங்கிள் அப்படிங்கிறத அவர் சினிமாத்தனமாக பேசுகிற அதே ஸ்டைலில் பேசினது ரசிகர்களிடத்தில் பெரும் வரவேற்பை பெற்றது.
நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
ரசிகர்கள் தான், அது தொண்டர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். இனிதான் அவர்கள் தொண்டர்களாக மாறுவார்கள். அதனை அடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் ஒரு பெரும் அறைகூவலை விடுவித்தார். அடிமைத்தனமாக ஊழல் வழக்குகளில் சிக்கி நீங்கள் அடிமைகளாக மாறியிருக்கிறீர்களே என்ற கேள்வி எழுப்பினார். அதிமுக என்கின்ற கட்சியின் தொண்டர்கள் வேதனையில் நொம்பலத்தில் நொந்து போயிருக்கிறார்கள், கவலைப்பட வேண்டாம், நான் உங்களுக்காக இருக்கிறேன் என்ற செய்தியைத்தான் அவர் அதை சொல்கிறார்.
அதிகாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்த நேரடியாக ஒரு பாசிச பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு. அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சியை, எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது? அதை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும், எப்படிப்பட்ட ஆட்சி இங்க அமையணும்னு அந்த அப்பழுக்கற்ற அந்த தொண்டர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால என்ன வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் அவங்க வித்தை எல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது.
டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தை அவர் பதிவு செய்த காரணம், எனது அரசியல் மிக முக்கியமாக எம்ஜிஆருடைய தொண்டர்களை காவு கொள்வதற்கும் கபலீகரம் செய்வதற்கும், அப்படி இல்லை என்றால் அவர் தன் பக்கம் சேர்த்து கொள்வதற்கும் அவருடைய அந்த யுக்தி தான் இந்த விவகாரம். உண்மையிலேயே விஜயை கொண்டு வந்தது நடிகர் விஜயகாந்த் என்பதை எஸ் ஏ சந்திரசேகரே மேடையில பல இடங்கள்ல குறிப்பிட்டு காட்டினார். அப்படி இருக்கின்ற போது இந்த நிகழ்வுகளை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அடுத்த மிக முக்கியமான பேச்சு, அதிமுக அழிந்து போகிற நிலைக்கு வந்திருக்கிறது, அவர்கள் உருத்தலையாமல் போவதற்காக கபலீகரம் செய்யப்படுகிறார்கள், கட்சியிலிருந்து பலர் செல்ல காரணமாக இருக்க வேண்டும் இருக்கிறது என்றும் எடப்பாடியை அவர் எச்சரித்திருக்கிறார். இன்னொரு முக்கியமான கருத்தையும் பார்க்கணும். தாமரையிலேயே தண்ணீர் ஒட்டாதே, தமிழர்களுக்கு தமிழர்கள் எப்படி தாமரையிலே ஒட்டப் போகிறார்கள்? இது ஒரு சரியான கேள்விதான். அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ஒண்ணு மட்டும் சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க, என்னதான் நீங்க இந்த நேரடி மறைமுக கூட்டணின்னு குட்டிகரணம் போட்டாலும் தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது. தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
தாமரை இலையில் தண்ணீரே ஒட்டாது, தமிழர்கள் எப்படி ஒட்டப் போகிறார்கள் தாமரை இலையிலே? அது ஒருபோதும் சாத்தியமில்லை என்று சொன்ன அவர் மிக முக்கியமாக சொன்னது, எங்களுடைய தமிழர்களின் அடையாளங்களை, கீழடி போன்றவைகளை மறைக்க முயலாதீர்கள், தமிழர்கள் அவ்வளவு ஏமாளிகள் அல்ல என்றும் ஒரு செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். இன்னும் ஏராளமாக பேசியிருக்கிறார். ஆனாலும் இந்த பேச்சில் நாம் புரிந்து கொள்ள முடிந்தது ஒன்றுதான். அதிசயமாக ஒன்று மாறலாம். கடைசியில் ஏதாவது குழப்பம் வந்து அதிமுகவோடு அவர் கூட்டணி அமைக்கலாம். அதற்கு சாத்தியம் இருக்கிறதா? அது தெரியாது. ஏனென்றால் பாரதிய ஜனதாவோடு அவர்கள் கூட்டணி என அறிவித்து பிரச்சாரத்தை தற்போது முன்னெடுத்து வரும் நேரத்தில் அந்த கதவுகளை அடைத்து ஊழல் கூட்டணிகளோடும் அடிமைத்தனத்தோடும் எங்களுக்கு சம்பந்தமில்லை, எங்களுக்கு கொள்கை எதிரி பாஜக, எங்களின் அரசியல் எதிரி திமுக என்று சொல்லியிருக்கிறார். அப்ப கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, மூன்றாவது அதிமுகவோடு முழுமையாக அவர் கதவடைப்பு செய்யவில்லை. ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் பாரதிய ஜனதாவை தவிர்த்து விட்டால் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கலாம். அதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்ல முடியாது. ஒரு ஒரு சதவீதம் என்றாலும் அது பின்பு நூறு சதவீத வாய்ப்பாக மாறும். ஆனால் இங்கே நமக்கு என்ன கேள்வி என்றால், தற்போது ஆகஸ்ட் முடிந்து செப்டம்பர் ஆரம்பிக்க போகிறது. இன்னும் நான்கு மாதங்கள், அங்கே ஒரு மூன்று மாதம், ஏழு மாதம் தான் இருக்கிறது. இன்னும் பிரச்சாரங்கள் வேகைப்படுத்தும் வேகப்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகள் தற்போது சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையில நாம் இந்த தமிழ்நாட்டின் களத்தை பார்ப்போம். தமிழர்களுக்கென்று ஒரு குணம் உண்டு. இவர் தவறு செய்தால் அவரை மாற்றி விடுவது. இது எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் வரை நடக்கவே இல்லை. என்னிடத்தில் ஆட்சியை கொடுங்கள், நான் உங்களுக்கு திருப்பி தருகிறேன். என்னை கடலை தூக்கி போடுங்கள், நான் கட்டுமரமாக மறப்பேன், அதிலே ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம் என்று எவ்வளவோ கதறினார் திரு கருணாநிதி. எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் முதலமைச்சராகவே மரணித்து போனார். அதே போன்று அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் பின்னைய காலத்தில் பெரும் வளமிக்க ஒரு சக்தியாக, உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் சக்தியாக, தமிழர்களுக்கென் அவருடைய பேரில் அவ்வளவு ஒரு பாசமிக்க ஒரு ஆளுமையாக மாறினார். விளைவு, ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வெற்றி பெற்ற அவர் தமிழக வரலாற்றில் ரெண்டாயிரத்தி பதினாறிலும் மாபெரும் வெற்றியை பெற்றார். அதற்கு காரணம் புனையப்பட்ட வழக்குகளை தாண்டி அவருடைய நலத்திட்டங்கள், மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். காழ்ப்புணர்ச்சியின் மூலம் திமுக அவரை சிக்க வைத்தது. அவர்கள் தங்கள் கூட்டணிகளை கொண்டு செல்வி ஜெயலலிதா அவர்களை சிக்க வைத்ததை தமிழ் மக்கள் ரசிக்கவில்லை. ஆகவேதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னும் பதினாறிலும் அவர் மரணித்து போகும் வரை மன்னராகவே மரணித்தார். பேரறிஞர் அண்ணா அவர்களும் அதே நிலை, டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் அதே நிலை, திரு கருணாநிதியோ அவ்வாறு இல்லை. இப்போது எல்லா கூட்டு வாக்காளர்களும் ஒரு சரியான தலைமை வேண்டும் என வெறுப்பில் இருக்கிறார்கள். குறிப்பாக எடப்பாடியின் பேச்சு மக்களிடத்தில் ஒரு காலமும் எடுபடாது. ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் அதிமுகவுக்கு உண்டு, அனைவரும் ஒன்றிணைவது. அதை தவிர்த்தால் அவர்களுக்கு எந்த முனையிலும் வாய்ப்பில்லை. அந்த அனைவரும் இணைவது ஒன்றை தவிர்த்து அவர்கள் மேல் புனையப்பட்ட தொடரப்பட்ட வழக்குகளை எதிர்த்து களமாடுவது, இதுதான் அவர்களுக்கு இருக்கும் வாய்ப்பு. ஏனென்று சொன்னால் அந்த கட்சிக்கு ஒரு தேசிய தலைமை இருப்பதை போன்று ஒற்றுமை வந்தால் மற்றவர்கள் இவர்கள் கிட்டே வருவது கொஞ்சம் யோசிக்கப்படும். அவர்களுக்கு வழிவிடுவது எடப்பாடி பழனிசாமி. ஆகவேதான் தொண்டர்களின் அதிருப்தியில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை விஜய் கைப்பற்றலாம், பாயிண்ட் நம்பர் ஒன்று. அதே போன்று திமுகவிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அவருக்கு இடமாறும், ரெண்டு. அநேகமாக அதிக சதவீத தமிழ் இளைஞர்கள் கூட சீமானிலிருந்து மாறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கான உறுதிகள் நம்மிடத்தில் இல்லை. எல்லா கட்சியிலும் போற மாதிரி தான் போவார்களே அன்றி சீமான் கட்சியிலிருந்து அதிகமாக போயிருப்பார்கள் என்று நம்புவதற்கு ஒரு சோர்ஸும் இல்லை. நான்காவது பாரதிய ஜனதா. இந்த கட்சியிலிருந்து பெரிய அளவிற்காக அந்த பக்கம் போக மாட்டார்கள். ஏனென்று கேட்டால் அது ஒரு சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு குறிப்பிட்ட வகுப்பான வகுப்பன வகுப்பினரின் கட்சி தான். அவர்கள் யாரும் விஜய் பக்கம் போவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆக இதுல ஒரு சிறு சேதாரங்கள் பாஜகவுக்கு ஏற்பட்டாலும் பெரிய சேதாரங்கள் திமுக, அதிமுக, நாம் தமிழர் மற்ற மற்ற கட்சிகளுக்கு கொஞ்சம் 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 ஏற்படலாம். ஆனாலும் கூட நாம் இந்த பேட்டியில் நான்கு முதல் முப்பத்தி நாலு சதவீதம் என அண்மையில் ராஜநாயகம் தெரிவித்த கருத்தை சொல்லியிருந்தோம். அதே போன்று எத்தனை சதவீதம் இவருக்கு கிடைக்கப் போகிறது, யாருடைய வாக்கை இவர் கபலீகரம் செய்ய போகிறார், இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வராவிட்டாலும் இந்த முடிவுகள் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் சக்தியாக அவர் உருமாறப் போகிறாரா என்பது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. அதற்கான சாட்சிகளும் அத்தாட்சிகளும் போல் எவிடன்ஸும் நம்மிடத்தில் இல்லை. ஆகவேதான் அவரை பற்றிய பிம்பம் பல ரூபங்களில் கட்டமைக்கப்படுகிறது.
அவர் பேசிய பேச்சு ஒரு தொண்டர்களை மிகச்சிறந்த வலிமையான சக்தியாக மாற்றும். அவரை தேடியிருப்பவர்களுக்கு பொது சமூகமும் இவர்களால் நாம் இத்தனை காலம் என்ன செய்தோம் என்ற அதிருப்தியில் அவர்களுக்கு பின்னால் சில சதவீதம் மாறும். ஆக கூட்டி கழித்து பார்த்தால் அவர் எத்தனை சதவீதம் பெறுவார் என்பது மதுரை மாநாட்டின் வாயிலாகவும் நேற்று கூடிய கூட்டத்தின் வாயிலாகவும் முடிவு செய்யப்படாத, உறுதியாக சொல்ல முடியாத வாக்கு சதவீதமாக இருந்தாலும் அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதியாகவும் மேடை பேச்சாளனாகவும் உருமாறி இருக்கிறார் என்பதுதான் நேற்றைய கூட்டத்தின் நமது கணிப்பாக இருக்கிறது. நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem T V Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.